பிருந்தா மாமியின் முதல் ஆண்டு திதி 3 நாட்கள் நடந்து முடிந்து 10ஆம் நாள் பிருந்தாவின் கணவர் மகாதேவன் காணாமல் போனார் என்று தான் சொல்ல வேண்டும். சென்னையின் புறநகர் பகுதி ஒன்றின் தனி வீட்டில் தன் மூத்த மகன் ரவியுடன் இருந்தார் மகாதேவன். ரவி, ரவியின் மனைவி உஷா இருவருமே வேலைக்கு செல்பவர்கள். அவர்களுக்கு 10 வயதில் ஒரு மகன் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தான். மகாதேவனின் இரண்டாவது மகன் குமார் மும்பையில் வேலையாக இருந்தான். அவன் மனைவி இந்துவும் வேலைக்கு செல்லும் பெண்ணே. அவர்களுக்கு 6 வயதில் ஒரு பெண் இருந்தாள். இந்துவின் பெற்றோர் அருகில் இருந்ததால் குழந்தையை கவனிப்பதில் பிரச்சனை இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். திடீரென்று ஒரு விடியற்காலை நேரத்தில் தான் காணாமல் போனார் மகாதேவன். தங்கள் அறையிலிருந்து எழுந்து வந்து தந்தையை காணவில்லையே, எங்காவது வெளியில் போய் இருப்பாரோ என்ற எண்ணத்திலும் ஏதும் சொல்லாமல் போக மாட்டாரே என்ற குழப்பத்திலும் நியூஸ் பேப்பருடன் வந்து சேரில் அமர்ந்த ரவியின் கண்களில் மேஜை மீது மடித்து வைக்கப்பட்டிருந்த கடிதம் தென்பட்டது. எடுத்து படிக்க ஆரம்பித்தான் ரவி. அன்புள்ள ரவி, இந்த கடிதத்தை நீ படிக்கும்போது நான் எந்த ஊரில் எந்த இடத்தில் இருப்பேன் என்று எனக்கே தெரியாது. நான் இனி என் எழுத்து மூலம் சொல்லப்போவதையெல்லாம் கேட்டு உனக்கு ஆச்சரியம் ஏற்படலாம், கோபம் உண்டாகலாம், என் மீது வெறுப்பு வரலாம், அல்லது இந்த அப்பாவுக்கு என்ன ஆச்சு, பைத்தியம் பிடித்து விட்டதா என்று கூட நீ நினைக்கலாம். கௌரவமான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து படித்து வேலைக்கு போய் திருமணம் செய்து அழகாக குடும்பம் நடத்தி பிள்ளைகள் பெற்று வளர்த்து ஆளாக்கி வேலையிலிருந்து ஓய்வு பெற்று பேரன் பேத்திகளை பார்த்து வாழ்க்கையில் எல்லா நிறைவுகளையும் பெற்ற பின்பு என்ன காரணத்தினால் திடீரென்று மூளை பிளர்ந்து போய்விட்டது என்றும் உனக்கு தோன்றலாம். அதெல்லாம் ஒன்றுமில்லை. அப்படியெல்லாம் நீயோ உன் மனைவி உஷாவோ உன் தம்பி குமாரோ அவன் மனைவி இந்துவோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் நல்ல தெளிவுடன் தான் இருக்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும். பெரிய புகழுடனும் பணத்துடனும் பலத்துடனும் பெயர் சொல்லி அழைக்கப்படும் அவனோ அவரோ அவளோ அந்த உயிர் மூச்சு காற்று போய்விடும் போகுது அதுவாகி விடுகிறது. வாழ்க்கை என்பதும் அவ்வளவுதான். கடந்த ஓராண்டு காலத்தில் என் மனதில் ஓடிய ஓட்டங்கள் பல. அதில் சிலதான் என்னை இந்த முடிவுக்கு வர தூண்டின. விதியின் திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் 62 வயதான எனக்கு இனி வாழும் காலம் குறைவு என்பதுதான் நியதி. இந்த வாழ்க்கையில் நான் பெற்றது அதிகம், தொலைத்தது சில. அந்த சிலவற்றை இன்று நான் செயல்படுத்தி முடித்துவிட்டால் என் ஆத்மா அப்படி என்ற ஒன்று இருக்குமானால் சாந்தி அடையாது என்று எனக்கு தோன்றியது. பயப்படாதே, என்னுடைய ஆசைகள் ஒன்றும் கேவலமானது அல்ல. சின்ன வயசு முதல் எனக்கு பல இடங்களுக்கு சென்று அங்கு உள்ள மனிதர்களை, அவர்கள் வாழ்க்கையை ஒரு தேசாந்திரியாக பார்த்து ரசிக்க வேண்டும் என்ற ஆசை உண்டு.
கரார் கட்டுப்பாடுகள் நிறைந்த என் பெற்றோரும் என் தொழில் மற்றும் தொடர்ந்து உண்டான குடும்ப பொறுப்புகளும் அதற்கு இடம் தரவில்லை. நான் வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற பின்பு மனைவியுடன் போகலாம் என்று திட்டமிட்டதும் உண்டு. ஆனால் அதுவும் நிறைவேறவே இல்லை. கடந்த 2 ஆண்டுகளாக நான் கட்டுப்போட்டு வைக்கப்பட்டிருந்தேன். என் சுதந்திரம் கடந்த ஒரு ஆண்டு காலமாக தான். அந்த சுதந்திரம் எத்தனை நாட்கள் இருக்கும் என்று எனக்கு தெரியாது. என் உடல்நிலை நன்றாக இருக்கும் நாளிலேயே நான் பார்க்க வேண்டிய இடங்களை பார்த்துவிட வேண்டும் என்று தோன்றியது எனக்கு என்று சொன்னார். சுத்த பைத்தியக்காரத்தனமான செயலாக உனக்கு தோன்றுகிறதா? இருக்கலாம். அதுதான் என்னுடைய ஆசையும். அதை நிறைவேற்றிக் கொள்ளத்தான் இன்று எத்தனையோ முறையாக திட்டமிடப்பட்ட சுற்றுலாக்கள் இருக்கிறதே என்று சொல்வாய். அது எனக்கு சரிபடாது. நான் வெறும் நானாக, முகம் தெரியாத ஒருவனாக முற்றிலும் புதிய புதிய சூழல்களில் சென்று அங்கு உள்ள இடங்களை, மனிதர்களை, வாழ்க்கையை பார்க்க வேண்டும். எனக்கு அந்த இடம் அலுத்து போனதும் வேறொரு இடத்திற்கு திரும்பிவிட வேண்டும். மேற்கத்திய நாடுகளிலும் அவர்கள் வாழ்க்கையிலும் இது சகஜம். என் நண்பன் ஒருவன் வீட்டில் நான் சந்தித்த பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த பெண்மணி ஐரோப்பிய நாடுகள் அனைத்தையும் ஹிட்ச்ஹைக்கிங், அதாவது போகும் வரும் வாகனங்களில் ஏறி ஓசி சவாரி செய்தே பார்த்ததாக தெரிவித்தார். ஆனால் இவை இங்கு அபூர்வம். நான் அந்த வகையில் அபூர்வமானவன்தான். நீ எங்கேயாவது போய் வியாதி விபத்து என்று வீழ்ந்து என்னை அலைகழிக்கப் போகிறாயா என்று நீ கேட்கலாம். உனக்கு அப்படி ஒரு சந்தேகம் வர எல்லா சாத்தியமும் உண்டு. அது நியாயமானதும் கூட. ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். நான் இனி திரும்பி வரப்போவதே இல்லை. என்னிடம் எந்த விதமான தொடர்பு சாதனங்களும் இல்லை. என் பையில் அல்லது பர்சில் உள்ள விலாசமோ தொலைபேசி எண்ணோ அல்லது உன் தம்பியின் தொடர்பு எண்களோ கிடையாது. எனக்கு ஏதாவது நேர்ந்தாலும் நான் உங்கள் விலாசங்களை தர மாட்டேன். நான் குடும்பமில்லாத ஒரு தனி மனிதன் என்று சொல்லிவிடுவேன். என் உடலில் தெம்பும் மனதில் தைரியமும் கையில் பணமும் நம்முடைய கூட்டு கணக்கிலிருந்து எனக்கு எவ்வளவு தேவை என்று தோன்றியதோ அதை எடுத்து கொண்டு விட்டேன். இனி அதில் எனக்கு உரிமை இல்லை. உள்ளவரை பயணித்து கொண்டு இருப்பேன் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த நாட்களில் மன்னர்கள் கூட தன் மகனுக்கு முடிசூட்டிய பின்பு வானபரஸ்தம் என்று நாட்டை விட்டு குடும்பம் துறந்து காட்டுக்குள் தவம் செய்ய போய்விடுவார்கள் என்று இந்திய வரலாறு கூறுகிறது. அவர்களின் முடிவு அங்கே இங்கேதான் நிகழும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் வானப்பிரஸ்தம் என்பது முதியோர் இல்ல வாழ்க்கை என்றாகிவிட்டது. எனக்கு அது பிடிக்கவில்லை. எனவே சர்வ சுதந்திரத்துடன் என் நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள புதிய உலகத்தை பார்த்து என் மரணத்தை நானே எதிர்கொள்ள புறப்பட்டு விட்டேன். என் மரணம் கங்கை கரையிலும் நிகழலாம், அல்லது ஒரு கிராமத்து வீட்டிலோ பெயர் தெரியாத ஒரு மருத்துவமனையிலோ நிகழலாம். அந்த செய்தி உனக்கு கட்டாயம் வராது. உன்னை பொறுத்தவரை உன் அப்பாவின் சரித்திரம் முடிந்துவிட்டது. இனி திரும்பி வரப்போவதே இல்லை. என்னை தேட முயற்சி எடுக்காதே, அது அனாவசியம், வீண். நான் கோழை அல்ல, தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன். என் ஆசை தீர இந்த தேசத்தின் பல பகுதிகளையும் என் விருப்பப்படி எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல் சுற்றி வருவேன். அதில் எங்கே என் முடிவு நேருகிறதோ நேரட்டும். என்னுடைய இந்த முடிவுக்கு எவரும் காரணமல்ல, நானேதான். சட்ட ரீதியாக என் சேமிப்பு மற்றும் சில சிறிய சொத்துக்கள் உங்களுக்கு சேர முறையான டாக்குமெண்ட்டுகளை தயாரித்து நம் வீட்டு பீரோவில் வைத்து விட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். யாராவது உன் அப்பா எங்கே என்று கேட்டால் என்ன பதில் சொல்வது என்று நினைக்கிறாயா? ஓடிப்போய்விட்டார் என்பதுதான் நம் நாட்டில் இது போல எடுக்கும் முடிவுகளுக்கான பெயர். நீ அப்படி சொல்ல வேண்டாம். குமாரிடம் இருக்கிறார் என்று சொல். குமாரிடம் கேட்டால் நான் உன்னிடம் இருப்பதாக சொல்லட்டும். அப்படியும் இல்லை என்றால் ஆன்மீக தலங்களுக்கு டூர் போயிருக்கிறார் என்று சொல். நீங்கள் இந்த காலத்து இளைஞர்கள், உங்களுக்கு இந்த சின்ன விஷயத்தை மறைத்து சமாளித்து பேச தெரியாதா என்ன? தவிர இன்று அவரவர்களுக்கு அவரவர் பிரச்சனைகளை தலைக்கு மேல் உள்ளது. ஊராரை பற்றி ஒரு அளவுக்கு மேல் கவலைப்பட மாட்டார்கள். உங்கள் குடும்பத்திற்கும் குழந்தைகளுக்கும் என் ஆசிகள். இப்படிக்கு நீங்கள் கிரேசி ஓல்டு மேன் என்று நினைக்கப் போகின்ற உங்களுடைய அப்பா மகாதேவன். கடிதத்தை படித்து முடித்த ரவிக்கு என்ன சொல்வது என்று தெரியாத பல உணர்ச்சிகள் அலைமோதின. என்ன ரவி, லெட்டர் என்ற மனைவி உஷாவிடம் கடிதத்தை கொடுத்தவன் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தான். குமாருக்கு போன் பறந்தது. அவனும் போனிலேயே அழ ஆரம்பித்தான். என்னன்னா அப்பா இப்படி செய்து விட்டார்? அவர் என்ன லூசா? நாம் அவருக்கு என்ன குறை வச்சோம் என்றான் அழுகை உடனேயே. ஒரு குறையும் இல்லடா குமார், அவரே நான் சொல்றாரே என்றான் ரவி. கடைசியாக இரண்டு சகோதரர்களும் அவர்கள் மனைவிகளும் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்தார்கள். மகாதேவனால் தினம் தினமலர், இந்து இரண்டு நாளிதழும் பார்க்காமல் இருக்க முடியாது. அதனால் பாலச்சந்தரின் மனோசரித்ரா படத்தில் வந்தது போல, அப்பா நல்லா இருக்கீங்களா, ரவி, உஷா, குமார், இந்து என்று விளம்பரம் தருவோம். அதை பார்த்தாவது மனசு மாறி ஏதாவது பதில் சொல்ல மாட்டாரா என்று தீர்மானித்தார்கள். விளம்பரம் வெளியாகி ஒரு வாரத்திற்கு ஒரு பதிலும் இல்லை. 8ஆம் நாள் இவர்கள் தந்த விளம்பரம் போலவே தினமலர், இந்து இரண்டிலும் அதே இடத்தில் மற்றொரு விளம்பரம் வந்திருந்தது. நன்றாக இருக்கேன் அப்பா, அதை பார்த்து ரவியும் குமாரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். டேய், மாசா மாசம் இப்படி ஒரு விளம்பரம் தருவோம், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அப்பா மனசு மாறி திரும்ப வந்துடுவார் என்று சொல்லி கொண்டார்கள். அன்று பிற்பகல் உஷா தன் ஆபீஸிலிருந்து குமாரின் மனைவி இந்துவுக்கு போன் செய்தாள். நம் கணவர்களை சந்தோஷப்படுத்த நாம மாசம் மாசம் இப்ப கொடுத்தது போல நன்றாக இருக்கேன் என்று மறு விளம்பரம் தர வேண்டும் போல இருக்கு இந்து என்றால். பதிலுக்கு சிரித்த இந்து, அவர்களுக்கு விஷயம் தெரிகிற வரைக்கும் கொடுத்தால் போச்சு என்று பதில் சொல்லிவிட்டு பெருமூச்சுடன் தன் வேலையில் ஆழ்ந்தாள் என்றார்.